ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தோரணமலை முருகன் கோயிலுக்கு தாங்க போயிருந்தோம். எனக்கு ஒரு தெரிஞ்ச ஒரு தோழி சொன்னாங்க, நீங்கள் வெள்ளிக்கிழமை போயிட்டு வாங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது அங்கே போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் அந்த கோயிலுக்கு போயிருந்தோங்க. ஸ்டார்டிங்கில் நம்ம அந்த கோயிலுக்குள்ளேயே நம்மளுடைய முருகர் கீழேயும் இருப்பார், மலைக்கு மேலேயும் இருப்பாருங்க. இது வந்து ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ். நீங்கள் உள்ளே வரும்போது பிள்ளையார் இருப்பார். அதுக்கடுத்து நம்மளுக்கு எப்படி சொல்ல, உள்ளே என்ட்ரு ஆகும்போது பிள்ளையார் தாங்க இருப்பாங்க ஸ்டார்டிங்கில். இதுலேருந்து என்ன ஒரு உண்மையான சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா, ஆக்சுவலாக நான் வந்து கோயிலில் ஸ்டார்டிங்கில் ஏறும்போது இடையில எனக்கு வந்து எப்படின்னா ஒரு மாதிரி மூச்செலாம் திணறிக்கிட்டு அந்த படியில் என்னால் ஏறவே முடியல. அந்தளவுக்கு ஒரு மாதிரி ரொம்ப கிறங்கிட்டேன். இதுக்கு முன்னே ஒரு வாட்டி இந்த கோயிலுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கும் போது என்னால் வர முடியல, எனக்கு வேலை வந்துட்டு. சரி, நம்மளுடைய முருகருடைய அழைப்பு நம்மளுக்கு இல்லை அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி அன்னைக்கு நான் கஷ்டப்பட்டு அந்த கோயிலுக்கு வந்தாச்சு. வந்து அவரை பார்க்கணுன்ட்டு அவ்வளோ இது ஆளை ரொம்ப கிறக்கிட்டு, அப்போ முருகா என்னை எப்படியாவது உன்னை பார்த்துடணும் அப்படின்னு மனசுக்குள்ள மட்டும் தோணிட்டு இருந்துச்சு, முருகா முருகா முருகான்னு.
நடந்து போ.
கொஞ்ச நேரம் கழித்து அந்த இடத்த விட்டு தாண்டோடனே நல்லா ஸ்பீடாக நடக்க ஆரம்பிச்சிட்டேங்க. ஒரு வழியாக முருகரை பார்க்க போகிறோம் அப்படிங்கிற சந்தோஷம் வந்துட்டு.
ம்.
இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, இங்கே வந்து சுனை தீர்த்தம்னு சொல்லி ஒரு இது உண்டு. அது வந்து மழை பெஞ்சாலும் சரி, மழை பெய்யலைன்னாலும் சரி, அந்த இடத்துல தண்ணி இருக்குங்க. நாங்கள் என்ன செஞ்சோன்னா, அந்த இடத்துல இருக்க தண்ணியை எடுத்து குடித்தோம். ஏன்னா அந்த தண்ணி வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. நம்மளுக்கு வந்து எப்படி சொல்ல, நம்ம ஃபில்ட்ரு வாட்ரு அந்த மாதிரிலாம் குடிப்போம். ஆனால் இங்கே தண்ணி அவ்வளோ குளுமையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஒருத்தவங்க சொன்னாங்க, இங்கே குடிச்சிங்கன்னா நல்லது அப்படின்னாங்க. நாங்களும் சரின்ட்டு குடித்தோம். அந்த தண்ணி அவ்வளோ டேஸ்ட்டு. அது நாங்கள் மலையிலேருந்து நடந்து வந்ததுக்கும் அதில் தண்ணி குடிக்கிறதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இது வந்து தண்ணியே வற்றாதாம், மழை பெஞ்சாலும் சரி பெய்யலைனாலும் சரி. மேலே வந்து நம்ம முருகரை அதாவது முருகரை தரிசிக்கும் போது நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவரை பார்க்கணும்னு நினச்சி வந்தேனோ, அந்த வலி, அந்த நம்மளுடைய உடம்பு அசதி அப்படி எதுவுமே இல்லைங்க. அவரை பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷம் எனக்கு. நம்ம முருகரை பார்த்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான். முருகன் கோயிலில் அங்கே மேலே வந்து ஒரு கட்டிட வேலை எனக்கா இன்னும் மேற்கொண்டு நடத்திட்டு இருக்காங்க. அதனால சரி இனிமேல் வந்து நம்ம கீழே அப்படி கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் கிளம்பிட்டோம். ஆனால் அவங்ககிட்ட நான் சொல்லிகிட்டே இருந்தேன், எங்க இது ஒரு பெரிய அதிசயம் தான், அவரை பார்க்கணுன்ட்டு நான் எவ்வளோ ஆசைப்பட்டேன். ஆனால் இந்த ஒரு இடத்துல அது வந்து படி வந்து இப்படி பார்த்தீங்கன்னா அப்படி செங்குத்தாக நேராக போகிற மாதிரி இருக்கும். அது ஃபஸ்ட் டைம் வரும்போது தான் நம்மளுக்கு வந்து புது இது என்ன ஒரு ஃபீலாக இருக்கும். இந்த கோயிலுக்கு மேல் பக்கமே இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மன் கோயிலும் இருக்கும் மேலே. நாங்கள் அதில் சரி இனிமேல் நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. Okay, பாய்.
இரு வரேன்.